இராமேஸ்வரம் மாணவி கொலை வழக்கு பா.ம.க சார்பில் நிதி மற்றும் நீதி வேண்டி கலெக்டர், போலீஸ் சூப்பிரண்டு ஆகியோரிடம் மனு. நிதி மற்றும் நீதி கிட்டாவிடில் உண்ணாவிரத போராட்டம். வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி பா.ம.க மாவட்ட செயலாளர் தேனி சை. அக்கிம் பேட்டி. இராமநாதபுரம் மாவட்டம் இராமேஸ்வரத்தில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவி காதலிக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த இளைஞர் பள்ளிக்கு சென்ற மாணவியை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் இராமேஸ்வரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தகவல் தெரிந்த பா.ம.க தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் தனது கண்டனத்தை தெரிவித்து இருந்தார். திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லை எனவும், மாணவி கொடூரமாக கொல்லப்பட்டதற்கு அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் எனவும், திமுக ஆட்சியில் பொறுப்பேற்றதில் இருந்து பெண்கள், குழந்தைகள் என எவருக்கும் பாதுகாப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டது மட்டுமின்றி மாணவியின் குடும்பத்தினருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். ஒருபுறம் கத்தியால் குத்திய இளைஞரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்ற நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் தேனி சை. அக்கீம் தலைமையிலான பா.ம.க நிர்வாகிகள் கலெக்டர் சிம்ரன்ஜீத் சிங் கலோன் மற்றும் police superintendent C Sandeesh I P S ஆகியோரிடம் புகார் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பா.ம.க இராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் தேனி சை. அக்கீம் நிருபர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நேற்று ராமேஸ்வரத்தில் படுகொலை செய்யப்பட்ட சேராங்கோட்டை மாணவி ஷாலினி குடும்பத்தினரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் ஆணைக்கிணங்க நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தோம். அதே சமயம் எங்கள் கட்சியின் கொரடாமயிலம் தொகுதி எம். எல். ஏ. சி. சிவக்குமார் எனது கைபேசியில் தொடர்பு கொண்டு கொலையுண்ட மாணவியின் தந்தையிடம் ஆறுதல் கூறியதோடு பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்தினருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்றும் உறுதுணையாக இருக்கும் என்றார். மேலும் மாணவியின் உறவினர்கள் எங்களிடம் ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியில் பள்ளி மாணவிகள் சென்று வர போதிய பேருந்து வசதி இல்லை. அப்பகுதி மேல்நிலைப் பள்ளியில் அமைத்து தருவதாக ஆசிரியர்கள் சிலர் ஊர் முழுவதும் வசூல் செய்தனர். மூன்று வருடங்களாகியும் மேல்நிலைப் பள்ளி அமைத்து தரவில்லை. இதையெல்லாம் செய்திருந்தால் எங்களுடைய மகளை நாங்கள் இன்று இழந்திருக்க மாட்டோம் என்று எண்ண தோன்றுகிறது. மேலும் சேராங்கோட்டை பகுதி முழுவதும் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுகிறது. சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை எளிதில் குடிகாரர்களாகும் வகையில் சர்வ சாதாரணமாக மது விற்பனை கொடிகட்டி பறக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தியிருந்தால் என் மகளின் மரணம் நிகழ்ந்திருக்காது. குற்றவாளி முனியராஜுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். அவர்களின் கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கலெக்டர் மற்றும் போலீஸ் சூப்பிரண்டிடம் புகார் மனு அளித்துள்ளோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கிய அரசு ராமேஸ்வரத்தில் பள்ளி மாணவியின் குடும்பத்தினருக்கு நிவாரண உதவி ஏன் வழங்கவில்லை? பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்தினருக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும். இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் ஆணைக்கிணங்க ராமநாதபுரத்தில் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம். இவ்வாறு அவர் கூறினார்.
பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் கர்ணமகாராஜன், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் திருப்பாலை முனியசாமி, மாவட்ட பொருளாளர் ராஜாமணி, கீழக்கரை நகரச் செயலாளர் லோகநாதன், முன்னாள் மாவட்ட தலைவர் ஜீவா, மாவட்ட இளைஞர் சங்க தலைவர் சார்லஸ், இளைஞர் சங்க செயலாளர் பிரவீன்குமார், ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் கார்த்திக், மண்டபம் ஒன்றிய செயலாளர் மக்தும்கான், மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் பிரவீன்குமார், மாவட்ட மாணவர் சங்க தலைவர் கபிஷ்ராஜ், திருவாடானை தொகுதி செயலாளர் காதர்ஷா, ஆர். எஸ். மங்கலம் ஒன்றிய தலைவர் பகீர், ஒன்றிய செயலாளர் நாகேந்திரன்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நகரத்தில் சேரங்கோட்டை மீனவர் பகுதியில் காதலிக்க மறுத்தார் என்ற ஒரு காரணத்திற்காக ஒரு அப்பாவி மாணவி சாலினி என்ற பெண் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி பள்ளிக்கூடத்துக்கு செல்லும்போது பள்ளியுடைய சீருடையிலேயே ஒரு போதை ஆசாமி முனிராஜ் என்பவர் கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது ராமநாதபுரம் மாவட்டமல்ல மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் மிகவும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. இது போன்ற மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும், உடனடியாக இந்த போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்க வேண்டும் என்றும், எல்லா பகுதிகளிலும் தாராளமாக புகையிலை, கஞ்சா, மது போன்ற புகையில் வயது வரம்பின்றி மிகவும் தாராளமாக கிடைக்கின்றது. அதை தடுக்கும் வகையிலும் தடுக்க வேண்டும் என்றும் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். அதேபோல் அந்த குடும்பத்தினருக்கு உடனடியாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நஷ்டஈடு அரசு வழங்க வேண்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இன்று கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் கூட பத்து லட்சம் இந்த அரசு கொடுத்துள்ளது. அப்பாவி மாணவிகள் இறந்ததற்கு எந்த ஒரு இதுவும் செய்யாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அந்த அரசு. அதே போல் நடிகரை பார்க்க சென்றால் கூட இறந்தவர்களுக்கு இன்று அரசு பணம் கொடுக்கும் நிலைமையில் இருக்கும்போது பள்ளி மாணவிகளுக்கு ஏன் இது கொடுக்கக்கூடாது, அந்த குடும்பத்திற்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது என்ற குற்றத்தை குற்றம் செய்தவர்களுக்கும் மேலும் அவர் மீது உடனடியாக மிகுந்த கடும் தண்டனை கொடுக்க வேண்டும். அவர் ஜாமீனில் எதிலும் வெளியில் வராத அளவுக்கு இந்த வழக்கை அவரை சிறையில் வைத்தே முடிக்க வேண்டும். இந்த போன்ற பிள்ளைகளை தடுக்கும் விஷயத்தில் தாய் தந்தைகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்து இனிபோல் இது நடக்காமல் இருக்க குடிபோதையில் இருப்பவர்களை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் உடனடியாக இந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதியும் பாதுகாப்பும் அளிக்கவில்லை என்றால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கட்டளைக்கு ஏற்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஹக்கீம், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி.